செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை, சுவர் ஏறி குதித்து பள்ளிக்கு போனவர்களுக்கு பட்ஜெட் பற்றி என்ன தெரியும் என்று கடுமையாக விமர்சித்தார்.
ஜீரோவா? என்ன ஜீரோ? முத படிக்க தெரியணுங்க. படிச்சாதானே, பாஸ் பண்ணியிருந்தா தானே. செவரேறி குதிச்சு பள்ளிக்கு போனவங்க எல்லாம் முதலமைச்சரா உட்கார்ந்து இருந்தா பட்ஜெட்டை எங்க படிப்பாங்க? எங்க பட்ஜெட்டை படிச்சிருப்பாங்க? போஸ்டர் ஒட்டுறாங்களாம். முட்டை பாரத தேசத்தில் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது முட்டை. நான் என்னோட ட்விட்டர்ல போட்டேன், முட்டைன்னு போடுறீங்க, முட்டை குஞ்சு பொரிக்கும், அந்த குஞ்சுகள்லாம் பெருசாகும், பின்ன அது முட்டை போடும், பெரிய கோழி பண்ணையே வரும். ஆக நீங்க போடுற முட்டை பொரித்து ஒரு கோழி பண்ணையான பொருளாதாரத்தை கொடுக்கும் முட்டை முட்டையான மக்களுக்கு உங்களுக்கு தெரியலையே முட்டாள் பசங்களான்னு கேட்டேன். பெரியார் என்ன சொன்னார்? தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது என்று சொன்ன பெரியாரின் வார்த்தைகளை கமலஹாசன் அங்க போய், பாவம் அவருக்கு வசனம் எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்துட்டாங்க. அங்க போய் நிர்மலா சீதாராமன் என்று அவர் பேசினதா பேசினார். வட இந்தியாவை சார்ந்த ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி, அக்கா எனக்கு அவர் பேசுறது ஒன்றும் புரியல, எனக்கு ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்ல முடியுமான்னு கேட்டார். தம்பி தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது தம்பி, அவரோட பேச்ச எல்லாம் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, நீ வேற ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் கேட்கிற.
ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.